நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல வந்து பார்த்தோன்னா ஸ்டூல் போட்டு நம்ம ஏறி வேலை செய்வோம். அந்த ஸ்டூல் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரம் அல்லது 4 அடி இதை விட உயரமாக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு தாராளமாக சீலிங் ஏட்டும் அதில் ஏறி வேலை செய்கிறதுக்கு. ஆனால் இப்போ நான் வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தோன்னா 4 அடி உயர ஸ்டூல் வந்து கிடையாது. ஒரு 2 அடி உயரம் உள்ள ஒரு ஸ்டூல் தான் இருக்குது. அதை விட நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா 20 லிட்ரு பக்கெட் ஒன்று இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வச்சு அமைச்சு இதுக்கு மேலே ஏறி பெயிண்டிங் பண்ணுறேன். இந்த ஸ்டூல் மேலே ஏறி இந்த பக்கெட் மேலே ஏறும் போதில் பக்கெட்டு ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி ஏறணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக அழகாக சொல்ல போகிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாங்க, இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணாங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு வீட்டோட உயரம் வந்து பார்த்தோன்னா 10 அடிக்கு மேலே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 அடி சீலிங்கில் வந்து நம்ம பார்டர் கட்டுறதுக்கோ அல்லது சீலிங்கில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கோ இல்லை பட்டி பார்க்கறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4 அடி உயரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டான ஒரு ஸ்டூல் தேவைப்படும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி பிடிக்கிற ட்ரம்மோ இல்லை ஆயில் ட்ரம்மோ இந்த மாதிரி ஒரு ட்ரம்மோ இருந்தால் நம்ம இந்த மாதிரி அமைச்சிட்டு அது மேலே நம்ம ஏறி வேலை செய்வோம். ஆனால் இப்போ நான் செய்ய போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உயரமான ஒரு 4 அடி அல்லது 4.5 அடி அளவுள்ள ஒரு ஸ்டூலோ ட்ரம்மோ இல்லை. ஒரு ரீபெயிண்டிங் ஒர்க்காக வந்திருந்தேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி உயரம் உள்ள ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டூலும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டரு பக்கெட்டு தான் இருந்தது. நான் இதை வச்சு தான் இப்போ நான் வந்து பெயிண்டிங் பண்ணுறேன். இது மாதிரி எல்லாருமே செய்வீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏறி செய்யும் போதில் தவறி கீழே விழுந்தது நிறைய பேர் பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இது மேலே ஏறும்போது எப்படி ஏறணுன்றத தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டூலை வந்து பார்த்தீங்கன்னா மட்டமான இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே காலி டப்பா, பெயிண்ட் டப்பா இந்த மாதிரி கவுத்து வச்சிடுறோம். நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இடது காலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வைப்போம். இடது காலை எங்கே வச்சு வலது காலை இங்கே வைப்போம். வலது காலை இங்கே வைக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல கையால் அப்படி அமுக்கி பிடிச்சிக்கிட்டு தான் ஏறணும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல கால் வைக்கும் போதில் பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாயும். இந்த மாதிரி சாயும் போது நம்ம பெரட்டிக்கிட்டு கீழே வந்துடுவோம். அதனால் நம்ம இந்த இடத்துல நம்ம வலது காலை வைக்கும் போதில் இடது காலை வைக்கிற இடத்துல நம்ம கையால் வந்து நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறணும். நான் உங்களுக்கு எப்படி ஏறி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடது காலை வச்சு ஏறும் போதில் நம்ம கையால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டை லைட்டாக பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்போ வலது காலை எடுத்து பக்கெட் மேலே வைக்கும் போதில் கொஞ்சம் சென்டர் பக்கமாக வச்சு ஏறலாம். இடம் இருந்தாலும் நம்ம சென்டரில் வைக்க முடியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி கையால் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஏறிடலாம். ஏறிட்டு நீங்கள் ஃப்ரீயாக நின்று வேலை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இறங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு இறங்கலாம். நீங்கள் 2-3 முறை ஏறி இறங்கும் போது உங்களுக்கு வந்து நல்லாவே அனுபவம் வந்துடும். நீங்கள் அந்த பக்கெட்டையும் அந்த ஸ்டூலையும் பேலன்ஸ் பண்ணி ஏறுறது இறங்குறது நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எளிமையாக அழகாக இந்த மாதிரி ஏறி வேலை பண்ணலாம்.
இந்த மாதிரி ஸ்டூல் மேலாம் பக்கெட் போட்டு ஏறி வேலை செய்யும் பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக வேலை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் உயரமாக இருக்கிற ஸ்டூல் மேலெலாம் போட்டு ஏற தேவையில்ல, சின்ன ஸ்டூல் மேலே போட்டு இந்த மாதிரி அடிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் உயரமான ஸ்டூல் மேலே ஏறி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தால் அப்போ கீழே வந்து பார்த்தோன்னா யாருன்னா ஒருத்தரை பக்கெட்டை பிடிச்சி சொல்லி வேலை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இறங்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கெட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி தான் அப்படி இறங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பக்கமாக வந்து காலை வச்சு ஏறணும் இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டூலோ பக்கெட்டோ வந்து பார்த்தோன்னா ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏறும் போதில் நம்ம ஒரு பக்கம் வந்து காலை வைக்கிறோம்னா இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கையால் பேலன்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து இப்போ காலை வைக்கும் போதில் அந்தாண்ட பாருங்கள், நான் கையால் வந்து பேலன்ஸ் பண்ணுற பாருங்க. அந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி ஏறணும் இறங்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து எளிமையான முறையில் வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம்னு சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.